thanks for us in the, in the screening the thank you so much in the last minute of the uh, transferring to certain formats was very difficult and he did it in the last minute thank you so much and thanks raufa for this um yeah you have any questions about this oh mike நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆல்பம் பண்ணேன் ரீங்காரம் முதல்ல பண்ணேன் அதுக்கு முன்னாடி நான் சோலோலாம் பாடல அதுக்கப்புறம் இப்பதான் பண்ணிட்டு இருக்கேன் ஆஹ் ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன் நடுவுல சோ யா சோ இண்டிபெண்ட் ஆல்பம் எப்பவுமே எங்களுக்குலாம் ஒரு கிரேஸ் தான் ஏன்னா வீ வி கெண்ட் ரூல் த ரூஸ்ட் நிட் இனிமந்தர் ஆல்பம்ஸ் தான் வாண்டு போன பியூட்டிபுல் டீம் லவ்லி கோமல் வித் ஆஸ் எம் எல் மோகன் வித் ஆஸ் மணிரி நாயர் அண்ட் நோ வி ஹவ் அலோட் ஆஃப் டீம் பியூட்டிபுல் அசோசியேட்டட் வித் ஆஸ்

இமீடியட்டாக அவங்க மூட் சேஞ்ச் ஆகும் இல்லைன்னா நம்ம வெறி பிடிச்ச மாதிரி இருப்போம் எனக்கே வந்து சில சமயம் ஒரு மூட் நல்லா வச்சுக்கோங்களேன் ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி இருப்பேன் ஏதோ ஒரு சாங் வந்து டக்குன்னு அதை மாற்றிடும் ஐ வில் பி ஃப்ரெஷ் ஃபார் த நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுவோம் அதுக்கு நான் காமா இருப்பேன் இட் மேக்ஸ் எஸ் காம் மேம் சொல்கிறாங்களே சந்தி சங்கீதம் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா அந்த மாதிரி தான் எத்தனை உழைச்சிட்டு வர செய்ய நம்ம விவசாயிங்க சாயந்தரம் ஒரு இளையராஜா சார் பாட்டு கேட்டுட்டு தான் தூங்குவாங்க ஸோ அவங்களுக்கு அடுத்த நாள் உற்சாகம் தரது அந்த பாட்டு தான் அவங்க அந்த வேலையெல்லாம் அந்த கலைப்பெல்லாம் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் முடிச்சுட்டு தூங்கும் அந்த பாட்டு கேட்டுட்டு தூங்கும் போது அவங்களுக்கு எல்லா கலைப்பும் பறந்து போகுது ஸோ அதனால நம்ம எவ்வளவு பாட்டு பண்ணாலும் தப்பு இல்லை இது ஒரு ட்ரீம் தானே ஒரு

ஸோ என்னை சின்மையை தான் கூப்பிட்டு ஆர்ஜேவாக்குனாங்க அவங்கள பண்ண சொன்ன ஷோவை எனக்கு கொடுத்துருந்தாங்க ஸோ அதனால் நான் வந்து ஆர்ஜேவானேன் ஆர்ஜேவா இருக்கும் போது நான் மென்மையாகவும் ரொம்ப ஸ்லோவாகவும் பேச முடியாது சார் அது என்னை இப்படி ப்ரிப்பேர் பண்ணிடுச்சு பார்த்தாரா கேட்டாரா அந்த சாங்கை நான் அவர்கிட்ட அனுப்புனேன் அவர் நேற்று எனக்கு மரியாதையே வேறு

அதெல்லாம் அதுலதான் அவங்க வர முடியும் அவங்களும் அவங்க கவிதையும் பாட்டா பாட்டி பண்ண முடியும் டெஃபனெண்டா பண்ணலாம் அவங்களும் நடிக்கணும்னா நடிக்கலாம் ஓட்ட சார் நாங்க வேண்டாம் நான் சொன்னேன் மேடம் வேல்து வேல்தில சிங்கிள்ஸ் வந்து வெளியில தெரிய மாட்டாங்க இசையமைப்பாளர் பாடலாம் சொன்னீங்க ஆனா இங்க பாத்தீங்கன்னா இசையமைச்சர் அடுத்த கணமே பாத்தீங்கன்னா ஹீரோ ஆயிட்டாங்க இங்க நம்ம தமிழ் சினிமா இத பத்தி என்ன சொல்ல வர்றீங்க நல்ல துணைக் ஹீரோ ஹீரோயின் ஆகப் போறேன் அப்படின்னு சொல்ல வர்றீங்க என்ன நான் ஆக முடியாது சார் நான் ஏன் பாட்டில்தான் ஹீரோயின் வேற உள்ள அதுலயே நான் வேற ஹீரோயின் போட்டுருக்கேன் ஸோ அதனால நம்மளுக்கு என்ன சூட் ஆகுமோ அது பண்றோம் நம்ம அந்த யங்ஸ்டர்ஸ்ஸாக நடிக்க முடியாதுங்கிறதுனால தான் நம்ம கோமல் சர்மாவையும் சர்வெஞ்சியும் போட்டிருக்கோம் அந்த பாட்டு நம்ம பாடக்கூடாதா சொல்லுங்க போறதுக்காக தான் பாட்டு இருக்கு ஆனால் இன்னைக்கு இளைஞர்களோட இந்த பாட்டு சில பேர் தூங்காம இருக்காங்க இல்லையா அது தூங்கணுன்னா அதுக்கு வேற பாட்டில் இருக்குங்க

ஸோ மேம் பாட்டோட டீசர் பார்த்தோன்னே ஃபுல் பாட்டு பார்க்கணும் நான் ஆசைப்பட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன் இந்த ஃப்ரெண்ட் எனக்கு நல்லா தெரியும் எனக்கு பாட்டு பிடிச்சது ஸோ இந்த பாட்டு பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கு இனிமேல் வந்து பலிலாக்கா பாடின மலமல பாட ரெஹான விட்டு மாத்திக்கலாம் மாலை ரெஹானு சொல்லுவாங்க நம்புறோம் பாடல் ஸோ யாராவது கேள்விகள் வேற ஏதாவது இருக்கா இதை நீங்க தான் எடுத்து போய் சேர்க்கணும் இந்த டாப்பிக்லேருந்து மூவ் பண்ணி ஒரே ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன் சாரி இது நான் பிரஸ் இருக்கிறதால நான் சொல்கிறேன் டேக்கிங் அட்வான்டேஜ் தப்பாக நினச்சிக்க வேண்டாம் ஐ ஸ்டார்டட் ஆன் பிரியாணி ஷாப் இது அபு அபுசாலி ஸ்ட்ரீட் ஸோ அங்கே வந்து வி ஹவ் வெரி நைஸ் பிரியாணிஸ் இல்லை ஆயிரம் பிரியாணி கடை இருக்குது ஆனாலும் ஏன் டேஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற பிரியாணி அது ஏன்னா நாங்கள் பிரியாணின்னு பிரியாணி லவர்ஸ் நாங்கள் ஸோ அந்த யூ கேன் கெட்ட டேஸ்ட் உத நீங்களாம் ட்ரை பண்ணலாம்

அண்ட் எங்களுக்கும் அம்மாவோட சமையல் ரொம்ப பிடிக்கும் அவங்க சமையலோட அவங்க தான் நானும் கொஞ்சம் கற்றுருக்கேன் ஸோ அதில் அதில் இருக்கிற எக்ஸ்பர்டைஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன் அம்மா வந்து யார் வந்தாலும் நிறைய சாப்பாடு கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக வரவேற்பாங்க அவங்க நினைவாக தான் அந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் குட்டியான கடை தான் ரொம்ப பெருசில் இல்லை ஜஸ்ட் ஒரு இருபது பேர் உட்காந்து சாப்பிட்லாம் அஃபோர்டபுளாக இருக்கும்

இது வருத்தமான விஷயம் தான் அது வேறு டேப் இருக்கணும்னு நினைப்பாங்களா அவங்க யாரும் இல்லைல்ல நம்ம வந்து லைஃப் லாங் இருக்க போறோம் தான் நினைக்கிறாங்க எல்லாருமே வேணும் டே அதுக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் இருக்கலாம் எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு நம்ம பிரார்த்திக்கலாம் தேங்க்யூ மேம் தேங்க்யூ ஸோ மச் நன்றி தேங்க்யூ